இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான இடத்தை பத்தி பேச போறோம். நம்ம யாழ்ப்பாணத்தின் தலையாய கோவில். அதுவும் வெறும் கோவில் இல்ல, நம்ம அடையாளமே அங்கதான் இருக்கு. நல்லூர் கந்தசுவாமி கோவில். கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்ல. வாங்க, இந்த கோவிலோட கதைய நம்ம பேச்சு வழக்குல உங்களுக்கு புரியுற மாதிரி 1000க்கும் மேல வார்த்தைகள்ல சொல்லி அசத்திறேன். ஒரு சின்ன ஆரம்பம், ஆனா பெரிய வரலாறு. நல்லூர் பெருமாளை பத்தி பேசினா காலம் பத்தாதுங்க. ஆனா சுருக்கமா சொல்லணும்னா இது வெறும் கோவில் இல்ல, நம்ம மூதாதையர் வழி வழியா கட்டி காத்த ஒரு பொக்கிஷம். இங்க இருக்கிற ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு கதை உண்டு, ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு தியாகம் உண்டு. முதல்ல இந்த கோவில் எப்போ உருவாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு தெளிவான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது பல தடவை கட்டப்பட்டு இடிக்கப்பட்டு திரும்பவும் கட்டப்பட்ட கோவில். முதன் முதல்ல ஒரு சின்னதா ஒரு முருகனுக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிபி 13ஆம் நூற்றாண்டுல யாழ்ப்பாணத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்துல இந்த நல்லூர் ஒரு பெரிய நகரமா மாறுச்சு. அவங்க ஆட்சிதான் நம்ம யாழ்ப்பாணத்தோட பொற்காலம்னு சொல்லலாம். ஆரிய சக்கரவர்த்திகளின் கொடை. அப்ப வாழ்ந்த நல்லூர் அரசன் சிங்கை பரராஜசேகரன் அல்லது கனகசூரிய சிங்கையாரியன் அப்படிங்கிற ராஜாக்கள் தான் இந்த நல்லூர் கோவில் அமையறதுக்கு முக்கிய காரணமா இருந்தாங்க. அவங்க முருகப்பெருமானோட தீவிர பக்தர்கள். அவங்க கோவில் கட்டுறதுக்குன்னு பெரிய இடத்த ஒதுக்குனாங்க. அங்கதான் முதல்ல நல்லூர் கந்தசுவாமி கோவில் கட்டப்பட்டதா சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த கோவில் ஒரு நகரத்தோட நடுவுல ரொம்ப பெரிய பிரமாண்டமான கோவிலா இருந்துச்சு. சுற்று வட்டாரத்துல இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து முருகனை தரிசிச்சுட்டு போனாங்க. போர்த்துகீசியர் காலமும் கோவில் அழிவும். எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தப்போதான் வெளிநாட்டுக்காரங்க நம்ம மண்ணுக்குள்ள வந்தாங்க. போர்த்துகீசியர்கள் அவங்க நம்ம கலாச்சாரத்தையும் மதத்தையும் மதிக்கலை. 1620கள்ல யாழ்ப்பாணத்தை கைப்பற்றின போர்த்துகீசியர்கள் நல்லூர் கோவில முழுசா இடிச்சு தள்ளிட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான சிற்பங்கள், சிலைகள், கோவில் கட்டிடங்கள்னு எதுவுமே மிச்சமில்லாம எல்லாத்தையும் நாசமாக்கிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை கட்டினாங்க. நம்ம மக்கள் மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கண்ணு முன்னாடியே நம்ம அடையாளம் அழிஞ்சு போனதை பார்த்தப்போ எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். டச்சுக்காரர்களின் காலம் ஒரு இடைவெளி. போர்த்துகீசியர்களுக்கு அப்புறம் டச்சுக்காரங்க வந்தாங்க. அவங்க போர்த்துகீசியர்களை போல அவ்வளவு மதவெறி பிடிச்சவங்களா இல்ல. ஆனாலும் அவங்களும் மதத்தை பரப்புறதுல தீவிரமா இருந்தாங்க. டச்சுக்காரர்கள் ஆட்சி காலத்துல நம்ம மக்கள் கோவில்கள் கட்டவோ மதச்சடங்குகள் செய்யவோ அவ்வளவு சுதந்திரம் இல்ல. ஆனா அவங்க போர்த்துகீசியர்களை போல கோவில்களை இடிக்கலை. ஒரு வகையில இது நமக்கு ஒரு ஆறுதல்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல தான் நம்ம மக்கள் மறைவா ரகசியமா வீடுகள்ல முருகனை வழிபட்டு வந்தாங்க. கந்தப்ப ஐயர் காலமும் கோவில் மீள் உருவாக்கமும். நம்ம கோவில் வரலாறுல ஒரு திருப்புமுனை ஏற்படுது. அதுதான் மாவிட்டபுரம் கந்தப்ப ஐயர் காலம். டச்சுக்காரர்களோட ஆட்சி முடிவுல, அதாவது 1749ஆம் ஆண்டுல டச்சு கவர்னரா இருந்த யாழ்ப்பாணத்தின் அதிகாரி டச்சுக்காரரா இருந்தாலும் அவருக்கு நம்ம தமிழர்கள் மேல ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. அந்த அதிகாரியோட உதவியால கந்தப்ப ஐயர் நல்லூர் கோவில் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு கோவில் கட்டுறதுக்கு அனுமதி வாங்கினார். ஆனா அது முதல்ல இருந்த கோவில் மாதிரி பெரிய கோவிலா கட்ட முடியாது. சின்னதா ஓட்டுக்கல்லுல கூரை வேஞ்சி ஒரு கோவில் கட்டினாரு. அதுதான் நாம இப்போ பாக்குற நல்லூர் கோவிலோட ஆரம்பம். அந்த கோவிலை கட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் திரும்பவும் கோவிலுக்கு வர ஆரம்பிச்சாங்க. முருகப்பெருமானோட அருள்னால இந்த கோவில் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துச்சு.
பிற்கால வளர்ச்சிகளும் பல திருப்பு முனைகளும். கந்தப்ப ஐயருக்கு அப்புறம் கோவில் நிர்வாகத்தை அவரோட வம்சாவளியினர் தான் பாத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் நடந்துச்சு. ஆரம்பத்துல கூரை வேய்ந்த கோவில் அதுக்கப்புறம் ஓட்டு கட்டிடமா மாறுச்சு. அதுக்கப்புறம் ஓடு போட்டு, அதுக்கப்புறம் சிமெண்ட் போட்டு, இப்போ நம்ம பாக்குற பிரம்மாண்டமான கோவிலா மாறி நிக்குது. இந்த கோவில்ல பல புதுப்பித்தல் வேலைகள் நடந்திருக்கு. கொடிமரம், கோபுரம், வசந்த மண்டபம், கல்யாண மண்டபம்னு ஒவ்வொன்னும் கட்டப்பட்டு கோவில் மேலும் மேலும் மெருகேறுச்சு. ஒவ்வொரு திருப்பணிக்கும் நம்ம ஊர் மக்கள், வெளிநாட்டுல வாழற நம்ம மக்கள்னு எல்லாரும் போட்டி போட்டு நிதி கொடுத்து உதவினாங்க. இது வெறும் கோவில் இல்ல, நம்ம ஒற்றுமையோட அடையாளம். திருவிழா நம்ம அடையாளம். நல்லூர் கோவிலை பத்தி பேசும்போது திருவிழாவை பத்தி பேசாம இருக்க முடியுமா? ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசத்துல, ஆகஸ்ட் செப்டம்பர் நடக்கிற நல்லூர் கந்தசுவாமி கோவில் திருவிழா உலகம் முழுக்க வாழற தமிழர்களுக்கு ஒரு பெரிய திருவிழா. கிட்டத்தட்ட 25 நாள் நடக்கிற இந்த திருவிழா எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அனுபவத்தை தரும். கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளும் ஒரு உற்சவ மூர்த்தி வீதியுலா வருவார். தேர் திருவிழா, சப்பரம், சண்முகர் திருவிழா, தீர்த்த திருவிழான்னு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பம்சத்தோட நடக்கும். தேர் திருவிழா அன்னிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை தங்கள் தோள்ல சுமந்து தேரை இழுத்துட்டு போற காட்சியை பார்க்கவே கண்கோடி வேண்டும். அந்த சத்தம், அந்த பக்தி, அந்த அர்ப்பணிப்பு, அதை வார்த்தையால விவரிக்க முடியாது. கச்சான் செருப்பு இல்லாத ஒரு கூட்டம் பக்தியா முருகனை தேரோட இழுத்துட்டு போறத பார்க்கும்போது மனசு உருகும். நம்ம கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பு. நல்லூர் கந்தசுவாமி கோவில் வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் இல்ல, இது நம்ம கலாச்சாரத்தோட ஒரு பிரதிபலிப்பு. இங்கதான் நம்மோட கலை, இசை, நடனம், சிற்பக்கலைன்னு எல்லாமே ஒருங்கிணைஞ்சிருக்கு. கோவில்ல நடக்கிற பாட்டு கச்சேரிகள், பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், நாதஸ்வர கச்சேரிகள்னு எல்லாமே நம்ம கலைக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குது. வெளிநாடுகள்ல இருந்து வர்றவங்க நம்ம கோவில் திருவிழாவை பார்க்கும்போது நம்ம கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிறாங்க. இது நம்ம அடையாளத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்லுது. நம்ம தமிழர்களின் பாரம்பரியத்தை, பக்தி உணர்வை, ஒற்றுமையை உலகத்துக்கு காட்டுது. நல்லூர் கோவில் ஒரு நம்பிக்கை. இப்படியே பல சவால்களையும் அழிவுகளையும் தாண்டி இன்னைக்கு நல்லூர் கந்தசுவாமி கோவில் கம்பீரமா நிக்குது. இது வெறும் ஒரு கட்டிடம் இல்ல, இது நம்ம நம்பிக்கையோட ஒரு அடையாளம். யாழ்ப்பாணம்னு சொன்னாலே முதல்ல நம்ம மனசுல வர்றது நல்லூர் முருகன் தான். இங்க வரவங்க எல்லாரும் மனசுல ஒரு நிம்மதியோட போவாங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் கேட்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாண வரம் கேட்பாங்க, நோய்வாய்ப்பட்டவங்க குணமாகணும்னு வேண்டிப்பாங்க. முருகப்பெருமான் எல்லாரோட வேண்டுதலையும் நிறைவேற்றுவாருங்கிற நம்பிக்கை நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. முடிவா ஒண்ணு சொல்லணும்னா, நல்லூர் கந்தசுவாமி கோவில் நம்ம யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது வெறும் ஒரு பழமையான கோவில் இல்ல, இது நம்மோட எதிர்காலத்துக்கு ஒரு நம்பிக்கை. அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கலாச்சாரத்தை, பக்தியை எடுத்து சொல்ற ஒரு பாலமா இந்த கோவில் என்றும் நிலைச்சு நிற்கும். முருகா முருகான்னு சொல்லி நம்ம பேச்சை இங்க முடிச்சுக்கலாம். நன்றி.